ஹாய் ஹலோ welcome மக்களே, இது உங்கள் Way 2 COOP, நான் உங்கள் அருள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கணினி பாடம் 5, கணினி மேலாண்மை மற்றும் தகவல் அமைப்பு, அதில் அத்தியாயம் 3 சொல் செயலாக்கம், WORD PROCESSING, இதுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? Way 2 COOP நண்பர்கள் அனைவருக்கும் மறுபடியும் ஒரு வாட்டி வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ரிசல்ட்டு பற்றின அப்டேட் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஓகேங்களா? இண்டிவிஜுவலாகவும் மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க, கால் பண்ணி கூட கேட்குறீங்க. ஓகேங்களா? எனக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? இது ஒரு தெரியாத விஷயந்தான். பல யூடியூப் சேனலில் வந்து day by day TRB SRB information video, result information வீடியோன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சு போடுறாங்களா தெரியாமல் போடுறாங்களான்றது தெரியல. ஓகேங்களா? அது உங்களை மாதிரியே நானும் அந்த வீடியோவை அப்படியே ஒரு ஆவலோடு போய் பார்க்குறேன். ஓகேங்களா? எப்போ ரிசல்ட் விட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதில் நம்ம என்ன நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பேசிக்கிறோமோ சேட் பண்ணிக்கிறோமோ அதையே அவங்க பார்த்துட்டு வீடியோவாக மேக் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும் வீடியோ பார்க்குறவங்கள. ஓகேங்களா? அவங்களோட வியூஸ்க்காக வாட்ச் டைமுக்காக ஏதாவது வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அதிலலாம் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஓகேங்களா? இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து first semester material PDF material எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருந்தாங்க. நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. கொஞ்சம் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்குது. ஓகேங்களா? நிதி கணக்கியல் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கா மேலாண்மை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. கருத்தியல் வந்து 14 லெசன் முடிஞ்சிருக்கு. சட்டத்தில் வந்து 7 லெசன் முடிஞ்சிருக்கு. கணினியில் வந்து 2 லெசன் தான் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? இது மட்டுமே இருந்தால் கூட பரவாயில்ல, எங்களுக்கு ஓரளவுக்குனாச்சும் பிடிஎஃப் மெட்டீரியல் வேணும்னு சொல்லி 200 ரூபா கொடுத்து பை பண்ணிட்டாங்க. அது அந்த காசை வாங்கினதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஓகேங்களா? சரி, அட்லீஸ்ட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்குனாச்சும் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த கணினிக்கு பிடிஎஃப் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி பை பண்ணவங்களுக்கு அவங்களோட டிரைவ் லிங்க்கில் கணினி பாடத்துக்கான 6 பாடத்துக்கான பிடிஎஃப் வந்து ஆட் ஆகிட்ருக்கும். ஓகேங்களா? 6 பாடத்துக்கான இது ஆட் ஆகிட்ருக்கும். ஆல்ரெடி 2 பாடம் ஆட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஆறாவது பாடம் வரைக்கும் ஆட் ஆகிருக்கும். இன்னும் 8 பாடம் தானே இருக்குது. ஓகேங்களா? இன்னும் ஒரு 2 பாடம் தான் அவங்களுக்கு பிடிஎஃப் மெட்டீரியல் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ வீடியோவாக மேக் பண்ணுறதுக்கு தேர்ட் லெசன் சொல் செயலாக்கம். ஓகேங்களா? ரிசல்ட்டு பற்றி நம்மளோட உழைப்பை நம்ம போட்டாச்சு, எக்ஸாம் எழுதியாச்சு, இன்டர்வியூ போயாச்சு. ரிசல்ட்டு வர வேண்டியது பாக்கி, அது நம்ம கையில் இல்லை. ஓகேங்களா? ஸோ உங்களோட அடுத்த ஒர்க் என்ன இருக்கோ அதை பாருங்கள். ஓகேங்களா? ரிசல்ட் எப்போ வரும்னு ஒரு பதற்றத்திலே இருக்க தேவையில்ல.
அதாவது ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அதிகப்படியான இன்பமும் அதிகப்படியான துன்பமும் நம்ம எதிர்பார்க்காத டைமில் தான் வரும், ஓகேங்களா? அதிகப்படியான இன்பமும் அதிகப்படியான துன்பமும் நம்ம எதிர்பார்க்காத டைமில் தான் வரும். ஸோ இன்றைக்கி வருமா நாளைக்கு வருமான்னு நம்ம ஜட்ஜ் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்ல. வரப்போ வரட்டும். நானும் எக்ஸாம் எழுதிட்டு உங்களை மாதிரி வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஓகேங்களா? ஸோ ரிசல்ட் வந்தால் நல்லாயிருக்கும். யார் யாரெல்லாம் பாஸ் பண்ணுறீங்க, வேலைக்கு போகிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட way to go YouTube channel உங்களோட ஸ்டடீஸ்க்கு எவ்வளோ தூரம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? சரி, இப்போது மூணாவது லெசனுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின், மைக்ரோசாஃப்ட் கார்ப்பரேஷன் எந்த ஆண்டு முதல் அலுவலக மென்பொருளை அறிமுகப்படுத்தியது? விடை 1990. 1990. இந்த பாடத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த பாடம், அடுத்தது நாலாவது பாடம், அடுத்தது அஞ்சாவது பாடம், அடுத்தது ஆறாவது பாடம், இதுக்கு அடுத்து வர மூணு பாடம், இந்த மூணு பாடத்துலேயும் காமனான கொஷின்ஸ் தான் வரும். ஸோ அதனால் மூணாவது பாடத்துலேயே நான் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி கொஷின் எடுத்துட்டேன், ஓகேங்களா? நாலாவது லெசன், அஞ்சாவது லெசன், ஆறாவது லெசன், அப்புறம் மூணாவது லெசன், இது இந்த நாலு லெசனுக்கும் காமனாக சிமிலியராக இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே மூணாவது லெசன்ஸ்லேயே எடுத்துட்டேன். நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது லெசன்ஸில் கொஷின்ஸ் கம்மியாக இருக்கும், ஓகேங்களா? காமனான கொஷின்ஸ் எல்லாமே மூணாவது பாடத்துலேயே நான் எடுத்துட்டேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ஏன்னா நிறைய இது காமனாக வரும். பேஜ் லே அவுட்டு, அதுக்கப்புறம் ஓரியன்டேஷனு, கிளிப் போர்டு, கிளிப் ஆர்ட்டு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து, அப்புறம் ஃபாண்ட்டு, சைஸு, இது எல்லாமே சேமாகவே வரும், ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த பாடத்துலேயே அதிகப்படியான கொஷின்ஸு ஆட் ஆயிரும். அடுத்த ரெண்டு லெசனில் கம்மியாக தான் இருக்கும், ஓகேங்களா? ரெண்டாவது கொஷின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது ஒரு சொல் செயலாக்க ப்ராசஸிங் மென்பொருள்? அதாவது Word PROCESSING மென்பொருள்னா எம்எஸ் ஆஃபீஸ் வேர்டு, ஓகேங்களா? இது எக்ஸல், இது வந்து ஸ்ப்ரெட்ஷீட்டில் வரும், ஓகேங்களா? இந்த எம்எஸ் அக்சஸ் இருக்குல்ல, இந்த எம்எஸ் அக்சஸ் வந்து நம்ம எஸ்ஆர்பி டிஆர்பி இதுக்கான போர்ஷனில் இல்லை. ஆனால் இந்த வாட்டி 2025இல் நடந்த எஸ்ஆர்பி டிஆர்பி எக்ஸாமில் எம்எஸ் சக்ஸஸ்லேருந்தும் கொஷின் கேட்டிருந்தாங்க, ஓகேங்களா? எம்எஸ் சக்ஸஸ்லேருந்து கேட்டிருந்தாங்க. இந்த ஆர் கேட்டு, அண்டு கேட்டு இதெல்லாமே கேட்டு வச்சுருந்தாங்க. இந்த 11th 12th புக்கை பார்த்துட்டு கேட்டு வச்சுருக்காங்க, ஓகேங்களா? யாரெல்லாம் எஸ்ஆர்பி டிஆர்பி இப்போது எஸ்ஆர்பி 50 போஸ்ட்டு விட்ருக்காங்களே, இதுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா 11th 12th புக்கை வந்து கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அப்போ எம்எஸ் வேர்டு. மூணாவது கொஷின், எம்எஸ் வேர்டு 2007இல் தொழில்முறை தோற்றமுடைய ஆவணங்களை உருவாக்க உதவும் சிறப்பம்சம் எது? Smart art. Smart art. விடை ஸ்மார்ட் ஆர்ட்.
நாலாவது லெசன், நாலாவது கொஷின், மைக்ரோசாஃப்ட் வேர்டில் ஆவணங்களை நிர்வகிக்கவும் சேவ் ஆப்ஷன் ஓப்பன், ஓகேங்களா? சேவ் ஓப்பன் அச்சிடவும் பயன்படும் முக்கிய பொத்தான் எது? ஆஃபீஸ் பொத்தான், ஓகேங்களா? ஆஃபீஸ் பட்டன் இதில் தான் இருக்கும், ஓகேங்களா? சேவு ஓப்பன் பண்ணுறதெல்லாம் ஆஃபீஸ் பட்டனில் தான் இருக்கும். ஒரு புதிய வெற்று ஆவணத்தை பிளாங்க் டாக்குமெண்ட் உருவாக்க எந்த வரிசை முறை சரியானது? Office button, new blank document, ஓகேங்களா? Office button, new blank document. ஆறாவது கொஷின், வேர்டு விண்டோவின் மேற்பகுதியின் ஆவணத்தின் பெயரை காட்டும் பகுதி எது? டைட்டில் பார். விடை டைட்டில் பார். ஏழாவது கொஷின், ஏற்கனவே உள்ள ஒரு ஆவணத்தை திறப்பதற்கான குறுக்கு வழி விசை எது? குறுக்கு வழி விசைனா என்னது? ஷார்ட்கட் கீ தான், ஓகேங்களா? இப்போ அதாவது ஓப்பன் ஏ எக்ஸிஸ்டிங் ஃபைல்னு கொடுப்பாங்க, இப்படின்னு கொடுப்பாங்க. அதாவது ஏற்கனவே உள்ள ஒரு ஆவணத்தை திறப்பதற்கான ஷார்ட்கட் கீ என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லாட்டாலும் ஓப்பன் ஏ எக்ஸிஸ்டிங் டாக்குமெண்ட் அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு விடை வந்து Alt+F, O அல்லது Control+O, ஓகேங்களா? அடுத்தது எட்டாவது கொஷின், ஒரு ஆவணத்தை சேமிக்கும் போது கோப்பின் பெயரை தட்டச்சு செய்ய வேண்டிய பெட்டியின் பெயர் என்ன அப்படின்னா கோப்பு பெயர் பெட்டி, ஃபைல் நேம் பாக்ஸ். விடை ஃபைல் நேம் பாக்ஸ். ஒன்பதாவது கொஷின், ஒரு ஆவணத்தை அச்சிடுவதற்கு பிரிண்ட் எந்த மெனுவிற்கு செல்ல வேண்டும் அப்படின்னா விடை கோப்பு அச்சு, ஓகேங்களா? ஃபைலில் போயிட்டு பிரிண்ட் கொடுக்கணும், ஃபைலில் போயிட்டு பிரிண்ட் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா Control+P shortcut key, Control+P. இந்த ஷார்ட்கட் கீ எல்லாருக்குமே தெரியும் பிரிண்ட் கொடுக்கறதுக்கு, ஓகேங்களா? அடுத்தது 10வது கொஷின், பயனர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகலெடுக்க காப்பி மற்றும் அதாவது விரும்பும் தரவுகளுக்கான தற்காலிக சேமிப்பு பகுதி எது? கிளிப் போர்டு, கிளிப் போர்டு, ஓகேங்களா? கிளிப் போர்டு அதாவது இதில் 24 உருப்படிகள் நம்ம காப்பி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கட் காப்பி பண்ணுறோம்ல, காப்பி பண்ணும்போது 24க்கான இது 24 உருப்படி. இப்போது அருள்னு ஒரு வேர்டை நீங்கள் காப்பி பண்ணுறீங்கன்னா அது கிளிப் போர்டில் ஆட் ஆகிடும், ஓகேங்களா? அப்போது முருகன் ஒன்று கட் பண்ணுறீங்க இல்லை காப்பி பண்ணுறீங்கன்னா அது கிளிப் போர்டில் ஆட் ஆகிடும். இந்த மாதிரி 24 ஆட் ஆகும். இந்த மாதிரி இதே தான் வேர்ட்லேயும் இதே தான் அடுத்தது வர எக்ஸல்லையும், ஓகேங்களா? அப்போது 24 இது மொத்தம் ஆட் ஆகும். இப்போ 25வது ஒன்று போடும்போது அதுக்கு முன்னாடி போட்டது ஃபஸ்ட்டாக போட்டது டெலீட் ஆயிரும். அதாவது இது எதுக்கு அப்படின்னா, இப்போது அருள்னு ஒரு இடத்துல நீங்கள் டைப் பண்ண வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஆல்ரெடி காப்பி பண்ணி வச்சுருப்பீங்க, அது கிளிப் போர்டில் இருக்கும். இப்போ கிளிப் போர்டில் தொட்டிங்க அப்படின்னா கிளிப் போர்டில் அருள்ன்றதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே அருள் ஆட் ஆகிடும், ஓகேங்களா?
இதுதான் நம்ம தனியாக அருள்னு டைப் பண்ண தேவையில்லை. இதுதான் கிளிப்போர்டோட பர்பஸ், ஓகேங்களா? அடுத்தது கிளிப்போர்டு எதற்காக பயன்படுகிறது அப்படின்னா, விடை ஒரு ஆவணத்தின் ஒரு பகுதியிலிருந்து உரையை நகலெடுக்க. கிளிப்போர்டு எதற்காக பயன்படுகிறது? ஒரு ஆவணத்தின் ஒரு பகுதியிலிருந்து உரையை நகலெடுக்க. 12வது, காப்பி செய்வதற்கான சரியான விசைப்பலகை குறுக்கு வழி விசை எது? Control+C. காப்பிக்கு Ctrl+C. காப்பியில் வர சி ஞாபகம் வச்சுக்கோங்க, Ctrl+C, ஓகேங்களா? கட்டுக்கு ஞாபகம் சி வைக்கக்கூடாது, Ctrl+C. அதாவது காப்பி பேஸ்ட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா என்னது சேவ். அப்போது காப்பிக்கு Ctrl+C, ஓகேங்களா? பேஸ்ட்டுக்கு வந்து Ctrl+V, கட்டுக்கு வந்து காப்பி பேஸ்ட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா சேவ் Ctrl+S, ஓகேங்களா? இதுதான் ஷார்ட்கட் கீ, ஒன்று ஒன்றா இருக்கும் பாருங்கள். அடுத்தது தேர்ந்தெடுக்கப்பட்ட உரையை ஓரிடத்திலிருந்து அகற்றி தற்காலிகமாக கிளிப்போர்டில் வைக்கும் செயல்பாடு எது? கட்டு, வெட்டுன்னு அர்த்தம், ஓகேங்களா? தமிழில் வெட்டு, விடை கட்டு, கட், வெட்டு. 14வது கொஷின், ஒட்டுதல் பேஸ்ட் செயல்பாட்டிற்கான விசைப்பலகை குறுக்கு வழி என்ன அப்படின்னா Ctrl+V. Shortcut key வந்து பேஸ்ட்டுக்கு வந்து Ctrl+V, ஓகேங்களா? அடுத்தது 15வது கொஷின், வெட்டப்பட்ட அல்லது நகலெடுக்கப்பட்ட உரையை ஆவணத்தின் மற்றொரு பகுதியில் வைக்க பயன்படும் செயல்பாடு எது? பேஸ்ட், ஒட்டு. 16வது கொஷின், ஒரு உரையை வெட்டுவதற்கு கட் பயன்படுத்தப்படும் குறுக்கு வழி விசை ஷார்ட்கட் கீ எது? Ctrl+X. இப்போ கட்டுக்கு வந்து கட் பண்ணுறது வந்து கத்திரிக்கோல் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சிசர் இப்படி தானே இருக்கும், சிசர் இப்படி தானே இருக்கும். அப்போ எக்ஸ் இப்படி ஒரு சின்னதாக ஒரு ஷார்ட்கட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கட்டுக்கு shortcut key X, Ctrl+X. அப்போது எதை வச்சு கட் பண்ணுவோம்? சிசர் வச்சு கட் பண்ணுவோம். சிசர் எப்படி இருக்கும்? இப்படி தானே இருக்கும். அப்போ எக்ஸு, ஓகேங்களா? அடுத்தது 17, எழுத்துருவின் அளவு எதை கொண்டு அளவிடப்படுகிறது? புள்ளிகள், பாயிண்ட்ஸ், ஒரு ஒரு புள்ளி தான், ஓகேங்களா? ஒரு ஒரு புள்ளி இப்படி தான் வச்சு அந்த இதை ஆட் பண்ணுவாங்க. அடுத்தது 18வது கொஷின், ஒரு புள்ளி, அந்த இப்போ எழுத்து சொன்னல ஃபாண்ட், அப்போ ஒரு புள்ளி என்பது ஒரு அங்குலத்தில் எத்தனை பங்கு ஆகும்? அப்போ 1/72, 1/72. 19வது கொஷின், மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் 2007, MS office 2007 வேர்டில் இயல்பான டிஃபால்ட் எழுத்துரு முகம் எது? கெலிபிரி, ஓகேங்களா? கேலிபிரி, கலிபிரி, ஓகேங்களா? ப்ரொனவுன்சியேஷன் தான் வேறு. அப்போது அந்த வேர்டில் வந்து என்ன டிஃபால்ட்டாக இருக்கிற அந்த ஃபாண்ட்டு ஸ்டைல் என்ன அப்படின்னா கேலிபிரி தான் இருக்கும். நம்ம வேணும்னா மாற்றிக்கலாம். நியூ ரோமன் ஸ்டைலு, அதுக்கப்புறமேட்டுக்கா ஏரியல், இது எது வேணுமோ நம்ம மாற்றிக்கலாம். ஆனால் கேலிபிரி தான் டிஃபால்ட்டாக இருக்கும். இது கேட்ட கொஷின் தான், ஓகேங்களா? டிஆர்பிலோ எஸ்ஆர்பிலோ கேட்ட கொஷின். அடுத்தது 12 புள்ளி அளவுள்ள எழுத்து ஒரு அங்குலத்தின் எத்தனை பங்காக இருக்கும்? 12/72, 12/72. 21வது கொஷின், ஆவணத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட சொல்லை தேடி அதை மற்றொரு சொல்லாக மாற்ற பயன்படும் அம்சம் எது? Find and replacement, find and replacement, find and replacement, ஓகேங்களா? ஆவணத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட சொல்லை தேடி அதை மற்றொரு சொல்லாக மாற்ற பயன்படும் அம்சம் எது? Find and replacement. அதாவது இப்போ அருள்னு ஒரு வார்த்தை இருக்குது ஒரு பேராகிராஃபில், அந்த அருள்ன்ற வார்த்தைக்கு பதிலாக வேறு எதனா நம்ம போடணும் அப்படின்னா, நம்ம அந்த அருளுக்கு ஃபைண்ட் பண்ணணும், இந்த அருளை ஃபைண்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபைண்ட் அண்டு ரீப்ளேஸ்மெண்ட்டு ஃபைண்ட் பண்ணி இந்த அருளுக்கு பதிலாக வேறு எதனா போட்டுக்கலாம், ஓகேங்களா? அப்போ ஃபைண்டுக்கு ஷார்ட்கட் கீ என்னது? Control plus F, control plus F. 23வது question, ரீப்ளேஸ்க்கு shortcut key control plus H, ரீப்ளேஸ்க்கு control plus H. அதாவது கண்ட்ரோல் ப்ளஸ் எஃப் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த find and replacement box open ஆகிடும். அதில் நீங்கள் வந்து அருள்னு கொடுத்துட்டீங்க, அதில் அருள்னு டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அருள் வந்து அந்த பேராகிராஃபில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் பிளிங்க் ஆகும், ஓகேங்களா? பிளிங்க் ஆகும், மார்க் பண்ணி காட்டும். நம்மளுக்கு வந்து தேவையான இடத்துல மட்டும் மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பேராகிராஃப் முழுக்க அருள்ன்ற பேரே தேவையில்ல, அருளுக்கு பதிலாக வேறு எதனா போட்டுக்கலாம், அருளுக்கு பதிலாக முருகன்ற பேர் போட்டுக்கலாம் அப்படின்னா அதையும் போட்டுக்கலாம், ஓகேங்களா? இதுதான் ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட், ஓகேங்களா? ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்னா கண்ட்ரோல் ப்ளஸ் எஃப் கொடுத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வரும், ஓகேங்களா? ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அந்த பாக்ஸில் வந்து இப்போ அருள் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அருள்ன்ற பேரை ஃபைண்ட் பண்ணிட்டீங்க. இப்போ ஃபைண்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த அருளுக்கு பதிலாக எனக்கு வேறு பேர் மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது அந்த இடத்த ஃபுல்லாக இது பண்ணிட்டு கண்ட்ரோல் ப்ளஸ் ஹெச் கொடுத்தீங்க அப்படின்னா ரீப்ளேஸ் ஆகிடும். என்ன ரீப்ளேஸ் பண்ண போகிறீங்க? முருகன், முருகன் ரீப்ளேஸ் பண்ணுறீங்கன்னா முருகன் ரீப்ளேஸ் ஆகிடும். அது அந்த ஒரு இடத்துல மட்டும் மாற்றணும்னா அந்த ஒரு இடத்துல மட்டும் மாற்றிக்கலாம். இல்லை அந்த பேராகிராஃப் முழுக்க மாற்றணும்னாலும் அந்த பேராகிராஃப் முழுக்க மாற்றிக்கலாம். இதுதான் ஃபைண்ட் அண்ட் ரீப்ளேஸ்மெண்ட், ஓகேங்களா? அடுத்தது ஒரு அட்டவணையில் உள்ள ஒரு களத்தை பல செல்களாக பிரிப்பதற்கு என்ன பெயர் அப்படின்னா ஸ்பிளிட் செல், ஓகேங்களா? ஸ்பிளிட் செல். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட களங்களை ஒன்றாக இணைக்கும் செயல்முறை எது? மெர்ஜ். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட களங்களை ஒன்றாக இணைக்கும் செயல்முறை எது? மெர்ஜி, ஒருங்கிணைத்தல், ஒன்றிணைத்தல். ஓகேங்களா? அடுத்தது 26வது கொஷின், கிளிப் ஆர்ட் எதற்காக முதன்மையாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா விடை ஆவணத்தில் படங்கள் மற்றும் படங்களின் தொகுப்பை சேர்க்க. படங்கள் மற்றும் படங்களின் தொகுப்பை சேர்க்க. 27, பார் விளக்கப்படம் அதாவது பார் சார்ட் எதை பிரதிபலிக்கிறது அப்படின்னா விடை விகிதாச்சார உயரங்கள் அல்லது நீளம் கொண்ட செவ்வக பட்டைகள் மூலம் தரவை விளக்குதல். அதாவது இப்போ அருள்முருகன் நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, அருள்முருகன் நான் இருக்கேன் அப்படின்னா இப்போ 1999ல் 2000 3000த்தில் ஓகேங்களா, இப்படி இப்படி ஒரு சார்ட் போடுவோம் பார்த்துருக்கீங்களா? இவ்வளோ இவ்வளோ மார்க் எடுத்திருக்காரு, இல்லை இல்லை இவ்வளோ இவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்காரு, இவ்வளோ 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 தூரம் இது பண்ணியிருக்காரு, சம்பாரிச்சிருக்காருன்றதை இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏறி இருக்குது, இறங்கி இருக்குது. இதுதான் பார் சார்ட். பார் சார்ட் இருக்குது, பை சார்ட் இருக்குது. நம்மளோட ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்காக தான். அடுத்தது 28வது கொஷின், ஆவணத்தின் மேல் விளிம்பில் தோன்றும் பகுதி எது அப்படின்னா ஹெட்டர், தலைப்பு. இதெல்லாமே அடுத்தடுத்த வர லெசனுக்கு காமனானது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? தலைப்பு, ஹெட்டர். நான் அடுத்தடுத்த லெசனில் இதை நான் சொல்ல மாட்டேன். இப்போ ஆவணத்தின் மேல் விளிம்பில் தோன்றும் பகுதி எது? தலைப்பு, ஹெட்டர். ஓகேங்களா? பக்கத்தின் கீழ் விளிம்பில் தோன்றும் ஆவணத்தின் பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா ஃபுட்டர். அதான் ஹெட்டர் அண்டு ஃபுட்டர். ஓகேங்களா? தலைப்பு கொடுக்குறோம், தலைப்பு கீழே வந்து பேஜ் நம்பர் அந்த மாதிரிலாம் கொடுக்குறோம்ல, அப்போ இது வந்து ஃபுட்டர், மேலே இருக்குது ஹெட்டர். இதெல்லாம் எஸ்ஆர்பியில் கேட்ட கொஷின்ஸ். ஓகேங்களா? அடுத்தது ஒரு ஆவணம் காண்பிக்கப்படும் திசையை குறிக்கும் சொல் எது அப்படின்னா நோக்கு நிலை, அதாவது ஓரியன்டேஷன். ஓகேங்களா? ஓரியன்டேஷன் அதாவது ஒன்றுமே இல்லைங்க. ஓரியன்டேஷன்னா லேண்ட்ஸ்கேப்பு, போர்ட்ரேட்டுன்னு சொல்கிறோம்ல, அதான் ஓரியன்டேஷன். ஓகேங்களா? அதான் சொல்லியிருப்பாங்க பாருங்கள். 31வது கொஷின், பக்க நோக்கு நிலை பேஜ் ஓரியன்டேஷன் எத்தனை வகைப்படும்? 2. ஓகேங்களா? வேர்ட்லேயும் இதே தான், எக்ஸல்லையும் இதே தான். அப்போது 2னா லேண்ட்ஸ்கேப்பு, போர்ட்ரேட். அடுத்தது 32, மைக்ரோசாஃப்ட் வேர்டில் இயல்பான காகித அளவு எவ்வளோ? டிஃபால்ட்டாக அந்த காகிதத்தோட இது எவ்வளோ அப்படின்னா கடிதம் லெட்டர் 8.5 டைம்ஸ் 11 இன்ச்சஸ். இது புக்கில் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆவணத்தின் முக்கிய உரைக்கு பின்னால் மென்மையாக தோன்றும் படம் அல்லது உரை எது? Water mark. Water mark. இப்போ நான் இந்த இதிலே பின்னாடி Way 2 Coopனு தெரியுது இல்லைங்களா, இதுதான் வாட்டர் மார்க். ஓகேங்களா? நம்மளுக்கு சின்னதாக இப்போ நம்ம ஃபோன் எதனா இப்போ ரெட்மியில் ஃபோன் எடுத்தோன்னா short on Redmi Note 9 ப்ரோன்னு வருதுல்ல, அதான் வாட்டர் மார்க். ஓகேங்களா? இதோட இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. இந்த லெசன் நீங்கள் பார்த்தீங்க இது பண்ணீங்க அப்படின்னா அடுத்து வர 4வது லெசன், 5வது லெசன், 6வது லெசனோட 4வது லெசன், 5வது லெசனோட ஒரு 70% கவர் ஆகிடும். ஸோ இந்த லெசனை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you friends.